கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இப்பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் மொழிந்த முதலாவது வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கின்றோம். அதாவது இப்போதான் முகவுரை பிரசங்கம், தொடர்ந்து முதல் வார்த்தை. நான் கல்லூரி முதல் ஆண்டு படிக்கின்ற பொழுது ஏழாவது வார்த்தையை முதல் முதலாக பிரசங்கித்தேன். எல்லாரும் முதல் வார்த்தையை இல்லைன்னா ரெண்டாவது வார்த்தையை முதல் முறை பிரசங்கித்திருப்பார்கள். நான் ஏழாவது வார்த்தையை முதல் முதலாக பிரசங்கித்தேன். அதற்கு அடுத்த ஆண்டு எங்கள் ஊர்லேயே இரண்டாவது வார்த்தையை பிரசங்கித்தேன். அதற்கு பிற்பாடு அஹ், ஆறாவது வார்த்தை, அதற்கு பிற்பாடு எஸ்டேட்டில் ஒர்க் பண்ணுகின்ற பொழுது ஐந்தாவது வார்த்தை, அதற்கு பிற்பாடு பாவூர் சத்திர சேகரத்தில் நான்காவது வார்த்தை, அதற்கு பிற்பாடு மூன்றாவது வார்த்தை. போன வருஷம் உங்கள்கிட்ட நான் ரெண்டாவது வார்த்தையை பேசினேன். அந்த ரிவர்ஸ் ஆர்டரில் இன்றைக்கு உங்களோடு முதலாவது வார்த்தையை பகிர்ந்து கொள்ளும்படிக்கு ஆண்டவர் கொடுத்த இந்த நல்ல தருணத்திற்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். கிட்டத்தட்ட ஒரு செவன்டி எயிட் இயர்ஸில் அந்த ரிவர்ஸ் ஆர்டரில் ஏழு வார்த்தைகளை பேசுவதற்கு கர்த்தர் கொடுத்த எல்லா கிருபைகளுக்காக நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகின்றேன். எடுத்தவர்கள் வாசிப்போம். லூக்கா நற்செய்தி நூல் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம்.
அப்பொழுது இயேசு, பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்றார்.
பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே. இந்த வசனம் மன்னிப்பை நமக்கு மையப்படுத்துகின்றது. இந்த வசனத்தை நாம் எந்த தலையங்கத்தின் கீழாக தியானிக்கின்ற இருக்கின்றோம் என்றால், மகிழ்வோடு உறவாட மன்னிப்போம். மகிழ்வோடு உறவாட மன்னிப்போம். பக்கத்தில் உள்ளவருடைய கரங்களை பிடிச்சு நம்ம சொல்லலாம், மகிழ்வோடு நாம் உறவாட வேண்டும் என்றால் மன்னிப்போம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒரு உறவிலே அல்லது ஒரு ஐக்கியத்திலே மகிழ்ச்சி தங்கி இருக்க வேண்டும் என்றால் மன்னிப்பு அவசியம். துக்க வெள்ளி, இயேசு கிறிஸ்து சிலுவையில் அவ்வளவு பாடுபட்டுக்கிட்டு இருக்காரு. மகிழ்வோடு உறவாட மன்னிப்போம். இயேசு கிறிஸ்து ரொம்ப வேதனைப்பட்டுட்டு இந்த வார்த்தையை சொல்லியிருப்பார் நினைக்கிறீங்களா? ரொம்ப வேதனைப்பட்டுட்டு, பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று ரொம்ப மகிழ்ச்சியா சொல்லியிருப்பாருங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக சொல்லியிருப்பார். முதலாவது முகவுரை பிரசங்கம் உங்களுக்கு புரிந்திருக்கும் என்றால் இந்த வார்த்தை அவர் மிகுந்த மகிழ்ச்சியோடு சொல்லியிருக்க முடியும். பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, மன்னிப்பு மகிழ்ச்சியை தருகின்றது. இன்றைக்கு மன்னியாமல் இருக்கக்கூடிய தன்மை நம்முடைய இருதயத்தை ஒடுக்குகிறது, இருதயத்தை வேதனைப்படுத்துகின்றது, வியாதியையும் கொடுக்கின்றது என்று ஆராய்ச்சிகள் சொல்கின்றது. மன்னியாமல் இருப்பது எந்த அளவிற்கு கொடூரமான ஒரு மனப்பாங்கை வெளிப்படுத்துகிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆகவே மன்னிப்பு மகிழ்ச்சிக்கான வழி. மன்னிப்பு உறவுகளிலே மகிழ்ச்சியை மேம்படுத்துவதற்கான ஒரு வழி. எப்படி மன்னிப்பதின் மூலமாக மகிழ்ச்சியை நம்முடைய வாழ்க்கையில் அப்ளை பண்ண முடியும்? முதலாவது, மன்னிப்பிருந்தால் உள்ளம் மகிழ்ச்சியாகும். மன்னிப்பிருந்தால் உள்ளம் மகிழ்ச்சியாகும். நம்முடைய இருதயம் மகிழ்ச்சியா இருக்கணும்னா மன்னிப்பு நம்மிடத்திலே காணப்பட வேண்டும். மன்னிப்பு நம்மிடத்திலே காணப்பட வேண்டும். எல்லாத்தையும் இருதயத்துல போட்டு ஏத்திக்கிட்டே இருந்தோம்னா உள்ளத்துல மகிழ்ச்சி இருக்காது, ஹார்ட் அட்டாக்கு தான் வரக்கூடிய அளவுக்கு பிளாக்கு தான் பெருகிக்கிட்டு போகும். மன்னிப்பு இருந்தால் உள்ளம் மகிழ்ச்சியாகும். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே மனக்கசப்பு, வைராக்கியம், பொறாமை, கோபம், செல்ஃபிஷ்னஸ், சுயநலம், ஆணவம் போன்ற கொடுமையான பாவங்களினால் நம்முடைய இருதயத்தை நாம் கட்டி வைத்திருக்கிறோம். இந்த மனக்கசப்பு, வைராக்கியம், கோபம், சுயநலம் இருக்கும் என்றால் நம்மால ஒருபோதும் சொல்ல முடியாது, பிதாவே இவர்களுக்கு மன்னியும். சட்டியில இருந்தாதான் அகப்பையில வரதான். மொத பாயிண்ட், மன்னிப்பு இருந்தால் உள்ளம் மகிழ்ச்சி. நம்ம உள்ளத்துல மனக்கசப்பு இருக்கா, மன்னிப்பு இருக்கா? என்னுடைய இருதயத்துல மன்னிப்பின் அன்பு இருக்குமே என்றால் என்னால் தைரியமாக சொல்ல முடியும், பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே. அப்படி என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருந்த பொழுது அவருடைய கரங்களிலும் கால்களிலும் ஆணிகள் பாயப்பட்ட பொழுது, அதான் கூர் ஆணி தேகம் பாயும் என்று நாம் பாடினோம். அப்பொழுதுதான் அவர் சொன்னார், பிதாவே இவர்களுக்கு மன்னியும். உள்ள என்ன இருந்தது? மன்னிப்பின் மகிழ்ச்சி இருந்தது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைக்கு அந்த உன்னதமான மகிழ்ச்சி நம்முடைய இருதயத்தில் இருக்கும் என்றால் நீங்களும் நானும் மன்னிப்பை வெளிப்படுத்த முடியும். டி எல் மூடி என்கின்ற ஒரு பிரசங்கியாரை குறித்து நாம் கேள்விப்பட்டிருக்கின்றோம். ஒரு மிக சிறந்த நற்செய்தியாளர். அந்த நற்செய்தியாளர் அவரிடத்துல நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை முடித்த பிற்பாடு அல்லது உங்களுடைய வாழ்க்கை கடைசி காலகட்டங்களிலே என்ன நடக்க வேண்டும் அல்லது என்ன காரியத்தை விரும்புகிறீர்கள் என்று கேட்டார்கள். அதற்கு அவர் சொன்னார், என்னுடைய நல்ல நண்பர்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். My good friends will be get blessing என்று அவர் சொன்னாராம். அப்போ உங்களுடைய நல்ல நண்பர்கள் யார் என்று அவரிடத்துல கேட்டார்களாம்.
அப்பொழுது அவர் சொன்னாராம், என்னை கண்ணீர் வடிக்க வைத்தவர்கள், என்னை காயப்படுத்தியவர்கள், என்னுடைய இருதயம் நோக நடந்து கொண்டவர்கள், என்னை அவதூறாக பேசியவர்கள், இவர்கள் எல்லோரும் நல்ல நண்பர்கள். ஏனென்றால் இவர்கள் இந்த காரியங்களை செய்த போதெல்லாம் நான் கர்த்தருடைய சமூகத்திலே அதிகமாக தனித்திருக்க முடிந்தது. இந்த நல்ல நண்பர்கள் தான் என்னுடைய ஜெப நேரத்தை அதிகரிப்பதற்கு காரணமாக இருந்தார்கள் என்று சொன்னாராம். அப்போ உங்களுடைய ஜெப நேரத்தில் என்ன செய்வீங்க அப்படின்னு கேட்டாராம். அப்பொழுது அவர் சொன்னார், அந்த நல்ல நண்பர்களுக்காக அதிகமாக ஜெபிப்பதையே என்னுடைய ஜெப நேரமாக மாற்றி விட்டேன். இன்னைக்கு நம்ம சிந்தித்து பார்ப்போம், நம்ம நம்முடைய ஜெப நேரத்தில் யாருக்காக அதிகமாக ஜெபிக்கிறோம்? நம்முடைய ஜெப நேரத்தில் யாருக்காக அதிகமாக ஜெபிக்கிறோம்? யாருக்காக அதிகமாக ஜெபிக்கிறோம்? ஒன்று நமக்கு, நம்மளை விட நம்ம பிள்ளைங்களுக்கு, அடுத்து யாராட்டும் ஜெபம் பண்ண சொன்னால் ஒரு பெட்டிஷன் போடுற மாதிரி ஒரு ஜெப குறிப்பை போட்டுருவோம். என்றைக்காவது உங்களை துன்பப்படுத்தியவர்களுக்காகவும் உங்களை உபத்திரவப்படுத்தியவர்களுக்காகவும் நீங்கள் ஜெபித்திருக்கிறீர்களா? அப்படி ஜெபம் பண்ணாலும் என்ன ஜெபம் பண்ணியிருப்போம்னா, ஆண்டவரே என்னை துன்பப்படுத்துகிற அவரை எடுத்துக்கொள்ளும். சங்கீதத்தை வாசிக்க மாதிரி பழைய ஏற்பாட்டை போல நம்முடைய ஜெபம் தான் காணப்பட்டிருக்கும். ஆனா ஒரு ஆழமான உண்மையான கிறிஸ்தவனின் ஜெபம் எதுவாக இருக்க வேண்டும் என்றால், என்னை துன்பப்படுத்துகிறவன் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், என்னை துன்பப்படுத்துகிறவன் ரட்சிக்கப்பட வேண்டும், என்னை உபத்திரவப்படுத்துகிறவன் மகிழ்ச்சி அடைய வேண்டும். இந்த ஜெபத்தை செஞ்சு பாருங்க, உங்க உள்ளம் மகிழ்ச்சியாகும். உங்கள் உள்ளம் மகிழ்ச்சியாகும், நிம்மதியா தூங்க முடியும். இருதயத்துல மனக்கசப்பையும் அல்லது கோபத்தையும் வைத்துக் கொண்டிருப்போம் என்றால் நிம்மதியா தூங்க முடியாது, நிம்மதியா வாழ முடியாது. இவர்களுக்காக ஜெபித்து பாருங்கள், ஆண்டவரே இவர்களை ஆசீர்வதியும் என்று ஜெபித்து பாருங்கள், உங்கள் உள்ளம் மகிழ்ச்சியாகும். அதான் சிலுவையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இவர்களுக்காக ஜெபித்தார். ஒன்று கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் சொல்லுது, பவுலடிகளார் தன்னுடைய ஊழிய அனுபவத்தில் சொல்கிறார், நாங்கள் வையப்பட்டு ஆசீர்வதிக்கிறோம். அப்ப கொரிந்து சபையாரு பவுலை ரொம்ப வைத்திருக்காங்க, பவுலை ரொம்ப திட்டியிருக்காங்க. அப்ப கொரிந்து சபையாருக்கு ஒரு பாக்கியம் என்னன்னா, பவுல் ரொம்ப கொரிந்து சபையாரை ஆசீர்வதிச்சிருக்காரு. அந்த வசனத்தினுடைய அர்த்தம் அதுதான். நீங்கள் எங்களை வைதீர்கள், திட்டினீர்கள், நாங்கள் உங்களை ஆசீர்வதிக்கின்றோம். நீங்கள் எங்களை துன்பப்படுத்தினீர்கள், உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இதுதாங்க ஒரு உண்மையான கிறிஸ்தவனுடைய வெளிப்பாடு. இதுதான் ஆழமான உண்மையான கர்த்தருடைய பிள்ளையின் வெளிப்பாடு. உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் உங்களை உபத்திரவப்படுத்துகிறவர்களுக்காகவும் உங்களை அவதூறாக பேசுகிறவர்களுக்காகவும் ஆண்டவருடைய சமூகத்திலே திறப்பிலே பாருங்கள், உங்கள் உள்ளம் மகிழ்ச்சியாக மாறும். யாருக்காக அதிகமாக ஜெபிக்க வேண்டும்? நம்மை துன்பப்படுத்துகிறவர்களுக்காக அதிகமாக ஜெபிக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து சிலுவையில எடுத்த உடனே தன்னுடைய தாயை குறித்து பேசவில்லை. அறியாமல் செய்கின்றார்கள் என்று அறிந்தே செய்தவர்களுக்காக பிதாவினிடத்தில் ஜெபித்தார். ஆகவே முதலாவது நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய காரியம், மன்னிப்பிருந்தால் உள்ள மகிழ்ச்சியாகும். அதை எப்படி பிராக்டிக்கலாக அப்ளை பண்ண முடியும்? அவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே அவர்களை சந்தியும் ஜெபம் பண்ணுங்க. ஒரு நல்ல கிறிஸ்தவன் யாரையும் சபித்து ஜெபிப்பதில்லை. ஒரு நல்ல கிறிஸ்தவன் யாரையும் புறக்கணித்து ஜெபிப்பதில்லை. ஒரு நல்ல கிறிஸ்தவன் ஆசீர்வதித்து ஜெபிக்க வேண்டும். நம்முடைய இருதயத்துல அது ஒரு உன்னதமான மகிழ்ச்சியை கொண்டு வரும். டி எல் மூடி ஐயாவுடைய வாழ்க்கை அதுதான் நமக்கு கற்றுத் தருகிறது. அவர்கள் தாங்க நம்முடைய நல்ல நண்பர்கள். அவர்கள் நம்மை ஜெபிப்பதற்கு வழியை திறந்து தருகிறார்கள். அதுவும் நாம் நம்முடைய சுயத்திற்காக ஜெபிக்கவில்லை, பிறருக்காக ஜெபிக்கின்றோம். இயேசு கிறிஸ்து மூன்று முறை கண்ணீர் வடித்தார். மூன்று முறையும் அவர் தமக்காக கண்ணீர் வடிக்கவில்லை, பிறருக்காக கண்ணீர் வடித்தார். ஒன்று லாசருவுக்காக கண்ணீர் வடித்தார், ஒன்று எருசலேம் பட்டணத்து மக்களுக்காக கண்ணீர் வடித்தார், ஒன்று அகில உலகத்தின் மக்களுக்காக கெத்செமனே தோட்டத்திலே கண்ணீர் வடித்தார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, பிறரை ஆசீர்வதித்து ஜெபியுங்கள், பிறருக்காக கண்ணீர் வடித்து ஜெபியுங்கள். பிதாவே இவர்களை மன்னியும் என்று ஜெபித்து பாருங்கள், உங்கள் உள்ளம் மகிழ்ச்சியாகும். நீங்கள் சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருந்தாலும் உங்கள் இருதயம் மகிழ்ச்சியாக தான் இருக்கும். நீங்கள் சிலுவையிலே ஜீவனை விடக்கூடிய தருவாயில் இருந்தாலும் உங்கள் உள்ள மகிழ்ச்சியாக இருக்கும். இரண்டாவது, மன்னிப்பிருந்தால் உறவுகள் மகிழ்ச்சியாகும். இப்ப நம்ம உள்ள மகிழ்ச்சி ஆயிட்டுனா பிறரை மகிழ்ச்சிப்படுத்த முடியும். மன்னிப்பிருந்தால் உறவுகள் மகிழ்ச்சியாகும். It's talks about the action of the Christians. இயேசு கிறிஸ்து எந்த சூழ்நிலையிலே சிலுவையிலே மன்னிப்பை வழங்கினார்? யாருக்கு மன்னிப்பை வழங்கினார்? நான் போன வாரம் நம்முடைய வெள்ளிக்கிழமை குருத்துவ ஞாயிறு ஆராதனை போட்டிருந்தேன். ஞாயிற்றுக்கிழமை ஓசன்னா ஓசன்னான்னு சொன்னவங்க வெள்ளிக்கிழமை சிலுவையில் அறையும், இவனை அகற்றும் என்று போர்க்கொடி பிடித்தார்கள். அவர்களுக்காக அவர் சொன்னார், பிதாவே இவர்களை மன்னியும். அதே போன்று இரண்டு பக்கங்களிலும் கள்வர்கள் அடிக்கப்பட்டிருக்கிறார்கள், இருவரும் நிந்தித்தார்கள் என்று சொல்லி ஒரு நற்செய்தியாளர் சொல்கிறார். அந்த கள்ளர்களையும் இணைத்துக் கொண்டுதான் அவர் சொன்னார், பிதாவே இவர்களை மன்னியும். பரிசேயர், வேத பாரகர்கள் இயேசு கிறிஸ்து பேசுவதிலெல்லாம் குற்றம் கண்டுபிடிப்பதற்காகவே இயேசு கிறிஸ்து போன இடத்துக்கெல்லாம் போனாங்க. அவர்களை பார்த்தும் அவர் சொன்னார், பிதாவே இவர்களுக்கு மன்னியும். அப்படி என்றால் இயேசு கிறிஸ்து மரிக்கின்ற பொழுது அவர் யார் மீதும் மனக்கசப்பை தன்னுடைய இருதயத்தில் வைத்துக் கொள்ளவில்லை. தன்னுடைய உறவை மகிழ்ச்சியாக அவர் வெளிப்படுத்தினார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைக்கு நீங்களும் நானும் பழிக்கு பழி வாங்கக்கூடிய ஒரு காலகட்டத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னை இவ்வளவு இகழ்வாக பேசியவர்களையும் அவர்களோடு உள்ள உறவை பிதாவோடு இணைக்க எண்ணினார். ஆகவேதான் பிதாட்ட ஜெபம் பண்றாரு, பிதாவே இவர்களுக்கு மன்னியும். இதுல இருந்த அந்த ஓசனான்னு சொன்னவங்க, இவனை அகற்றும் என்று சொன்னவர்கள், கள்ளன், ஒரு கள்ளனை தவிர மற்ற கள்ளன், வேதபாரகர்கள், பரிசேயர்கள், யூதர்கள் யாராட்ட போயிட்டு சிலுவையில இயேசு கிறிஸ்து தொங்கும்போது உங்களை பற்றி இப்படி பேசிட்டோம், எங்களை மன்னியன்னு கேட்டாங்களா? கேட்கல. மன்னிப்பை கேட்காதவர்களுக்கும் மன்னிப்பை வழங்கி உறவை வலுப்படுத்தினார். மன்னிப்பை கேட்காதவர்களுக்கும் அவர் மன்னிப்பை வழங்கி என்ன செய்தாரு? உறவை மேம்படுத்தினார். ஆகவேதான் இயேசு கிறிஸ்து பிதாவினிடத்தில் மிக தைரியமாக சொல்ல முடிந்தது, எல்லாம் முடிந்தது. எல்லாருடைய உறவையும் அவர் வலுப்படுத்தி காண்பித்தார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த தவக்காலத்தினுடைய இந்த புனித வெள்ளி ஆராதனையிலே முதல் தியானம் நமக்கு கற்றுத் தருகின்ற காரியம், மன்னிப்பு இருந்தால் உள்ள மகிழ்ச்சியாகும், மன்னிப்பு இருந்தால் உறவுகள் மேம்படும். நீங்களும் நானும் நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய இருதயம் கடவுளுடைய அன்பால் நிரக்கப்பட்டிருக்க வேண்டும். கடவுளுடைய அன்பால் நிறைந்திருக்கின்ற பொழுது கசப்பு இருக்காது, வாக்குவாதம் இருக்காது. இயேசு கிறிஸ்து அடிக்கப்படுகின்ற ஆட்டுக்குட்டியை போல கொண்டு போகப்பட்டார். ஆனால் அவர் வாய் திறக்கவில்லை என்று அப்போஸ்தலர் ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரத்தில் ரெண்டு முறை நம்ம வாசிக்கிறோம். அவர் வாய் திறக்கவில்லை, தன்னுடைய சாந்த குணத்தை வெளிப்படுத்தினார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, காரணம் அவருடைய உள்ளம் மன அமைதியோடு இருந்தது, அவருடைய உள்ளம் மகிழ்ச்சியோடு இருந்தது, அவருடைய உள்ளம் மிகுந்த சாந்தத்தோடு இருந்தது. உறவுகளை மேம்படுத்துவதிலே அவர் சிலுவையிலும் அவர் மரண தருவாயிலும் செயல்பட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இருக்கிற இடங்களில் அப்படியே முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே இன்றைக்கு எங்களுடைய மன்னிக்கக்கூடிய தன்மை எப்படி இருக்கிறது, எங்களுடைய செயல்பாடு எப்படிப்பட்டதாக இருக்கின்றது, அக்கிரமம் மிகுதியாவதினால் அன்பு தணிந்து போகும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நம்முடைய இருதயத்திலே அக்கிரம சிந்தை அதிகமாக அதிகமாக அன்பு தணிந்து போகும். அப்படிப்பட்ட ஒரு கடைசி காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே. ஆகவேதான் நம்மளால நிம்மதியா வாழ முடியல, நிம்மதியா தூங்க முடியல. இருதயத்துக்குள்ள மனக்கசப்பு, வைராக்கியம், எல்லோரிடத்திலும் மகிழ்ச்சியாக நம்மால் பழக முடியவில்லை. அந்த மனக்கசப்புகளை எல்லாம் அகற்ற ஆண்டவரே எங்களுக்கு உதவி செய்யும் என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் நீங்களும் நானும் கேட்பதற்கு அழைக்கப்பட்டிருக்கின்றோம். மன்னியுங்கள் என்று சொன்னவரே மன்னிக்கும் இதயம் தாரும், மன்னியுங்கள் என்று சொன்னவரே மன்னிக்கும் இதயம் தாரும், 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 மன்னியுங்கள் என்று சொன்னவரே மன்னிக்கும் இதயம் தாரும். ஆம் ஆண்டவரே, இதோ சிலுவையின் முதல் வார்த்தையிலே நீர் மன்னிப்பை வழங்கி உறவை பலப்படுத்தினீரே. அறியாமையினாலும் புரிந்து கொள்ளாததினாலும் தங்களுடைய சுயத்தினாலும் ஆண்டவரே எங்களுக்கு தீங்கு விளைவிக்கின்றவர்கள், எங்களுக்கு எதிராக செயல்படுகின்றவர்கள் ஒருவரிடத்திலும் நாங்கள் பழிக்கு பழி வாங்காமல் இயேசு கிறிஸ்துவின் அமைதியின் மாதிரியை நாங்கள் பின்பற்றி ஆண்டவரே எங்களுடைய இருதயத்திலே மன்னிப்பை வழங்கி எங்களுடைய உள்ள மகிழ்ச்சியாக உம்மை மகிமைப்படுத்தத்தக்க அளவிற்கு நாங்கள் எங்களுடைய சாட்சிகளை காத்துக்கொள்வதற்கு எங்களுக்கு உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.